Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய சிறப்பு நாள். நாளை நாள் அப்படி என்ன சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை கார்த்திகை மாதத்துடைய திங்கக்கிழமையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. சோமவார நாளில் வரக்கூடிய ஸ்பெஷல் திங்கக்கிழமை. ஸோ இந்த திங்கக்கிழமையில நாம் சில முக்கியமான விஷயங்கள் வந்து செய்யணும். அதை விட நாளை நாள் பெண்கள் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை வந்து சமைக்கணும். அதாவது இந்த பொருட்கள்லாம் போட்டு இந்த மாதிரியான ஒரு சமையலை நாளை நாள் ரெடி பண்ணணும். நாளை நாள் என்ன சமையல் ரெடி பண்ணும், நாளை நாளுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நாளை நாள் என்ன சமைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு நாளைய கார்த்திகையுடைய இந்த சோமவாரம் என்னங்கிறதையும், எப்படி விரதம் இருக்கணும், சிவனிடம் என்ன கேட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல நாளை நாள் கார்த்திகை சோமவார விரதம் எப்படி இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரத்திற்கு தனி சிறப்பு இருக்குங்க. தேவர்கள், மன்னர்கள் உள்ளிட்ட பலரும் பிரச்சனைகள், துன்பங்கள் இருந்தபோது அதிலிருந்து விடுபடுவதற்காக இந்த கார்த்திகை சோமவார நாளில் விரதத்தை கடைபிடி என சிவபெருமானே சொன்ன சிறப்புமிக்க விரதம் தான் இந்த கார்த்திகை சோமவார விரதம். அதனால தான் மற்ற மாதங்களில் வரக்கூடிய திங்கக்கிழமையை கூட விட்டுறலாம், ஆனால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கக்கிழமையை விடக்கூடாது என்று சொல்லப்படுது. கார்த்திகை சோம விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் எந்த முறையில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும், கார்த்திகை சோமவார விரதம் கடைபிடித்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கார்த்திகை சோமவார சிறப்புகளை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல கார்த்திகை சோமவார சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாதத்தின் சிறப்புமிக்க முக்கியமான விரதங்களில் ஒன்று சோமவார விரதம். இது சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான 8 விரதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையில சிவபெருமானை வழிபட்டாதான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதனால் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில சோமவாரம் என குறிப்பிடப்படுது. சில வருடம் முழுவதிலுமே வரக்கூடிய திங்கட்கிழமையில விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்வாங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய திங்கட்கிழமையை விட கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது அளவில்லாத பலன்களை தரக்கூடியது. அதனால் நீங்கள் மற்ற மாதங்களில் மிஸ் பண்ணாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய எல்லா திங்கட்கிழமையிலுமே சிவபெருமான வழிபாடு செய்யணும். இந்த சோமவார விரதம் இருந்தால் பல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பலன்கள்ங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காக தான் வேண்டிக் கொண்டு விரதம் இருப்போம். சோமவாரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் நாம் வேண்டது மட்டும் கிடையாது, வேண்டாத எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். அதுதான் இந்த சோம விரதத்துடைய ஸ்பெஷல். இதுதான் நம்பிக்கை என்று சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாத சோமவாரத்தில் விரதம் இருந்தால் நாம் சிவபெருமானிடம் வேண்டி கேட்ட விஷயம் மட்டும் இல்லாமல் நமக்கு எதெல்லாம் நடக்குமோ என ஏக்கம் சந்தேகத்தோடு நீங்கள் நம்பிக்கை இழந்த விஷயம் கூட கண்டிப்பாக வந்து நடக்கும். அப்படிப்பட்ட அற்புத பலன்களை தரக்கூடியது இந்த கார்த்திகை சோம விரதம். அதனால் இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. குழந்தை, திருமணம், நோய் தீர வேண்டும், துன்பங்கள் விலக வேண்டும் என என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என வேண்டிக் கொண்டு விரதம் இருக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். அதுதான் இந்த சோம விரதத்துடைய ஸ்பெஷலு. ஸோ வேண்டியது மட்டும் இல்லை, வேண்டாத அத்தனையுமே நமக்கு கிடைக்கும். ஏக்கங்கள், சந்தேகம், இந்த மாதிரி மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்களுக்குமே இந்த சோமவாரத்தில் சிவபெருமான வழிபாடு செய்தாலே நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் இந்த சோமவார நாளை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் 5 சோமவாரங்கள் வருது. பொதுவாக ஒரு மாதத்தில் 4 வாரங்கள் தான் வரும். ஆனால் இந்த கார்த்திகை சோமவாரத்திற்கு மட்டும் 5 வருது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிற மாதிரி வருது. 5 என்பது சிவபெருமானுக்குரிய எண்ணாகும், பஞ்சபூதங்களுடைய வடிவமாகும். பஞ்சசாரதனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அதனால் அவருக்கு இந்த 5 வாரங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். இதில் இரண்டாவது கார்த்திகை சோமவாரம் நாளைய நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 25ஆம் தேதி வருது. ஆக்சுவலி நவம்பர் 18ஆம் தேதி முதல் சோமவாரம், ரெண்டாவது சோமவாரம் நாளை நாள், மூணாவது சோமவாரம் டிசம்பர் 2, நாலாவது சோமவாரம் டிசம்பர் 9, கடைசி சோமவாரம் டிசம்பர் 16, அதாவது மார்கழியுடைய முதல் தேதி என்று வருது. இப்படி 5 சோமவார நாட்கள் வருது. இந்த 5யுமே நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இதில் ரெண்டாவது சோமவாரத்துக்கு நாளை நாள் வழிபாடு செய்கிறதோடு நெய்வேத்தியமும் நாம் வந்து மெயினாக செய்யணும். அது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் பெண்கள் நோட் பண்ணி அதை செய்து வழிபாடு செய்து கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் அதை சாப்பிடுங்க. ஸோ இப்போ கார்த்திகை சோமவார விரத முறை நாளை நாள் எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சோம விரதமான நாளை நாள் அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்துருங்க. அப்புறம் வீட்டில் உள்ள சிவபெருமானுடைய படம், சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமான் படம் எடுத்து வைத்து அதற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யுங்க. கார்த்திகை சோமவாரமான நாளை நாள் வில்வத்தால் சிவனுக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செய்தால் கோடி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்ட பலன் கிடைக்கும். வில்வம் கிடைக்கவில்லை என்றால் மற்ற பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். வீட்டில் அதுக்கப்புறம் அர்ச்சனை செய்ததுக்கு பின்னாடி ஒரு அகல நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக கற்கண்டு, பால், வெத்தலைப்பாக்கு, பழம் என எதாவது கிடைக்கிறதோ அதை படைத்து வழிபாடு செய்யணும். முடிந்தவர்கள் முழு நேர நாளை நாள் உபவேசம் இருக்கணும். முடியாதவங்க ஒரு வேளை சாப்பிட்டோ அல்லது பழம் மட்டும் சாப்பிட்டோ விரதத்தை கடைபிடிக்கலாம். நாளை நாள் விரதம் இப்படி தான் தொடங்கணும். கார்த்திகை சோமவார நாளை நாள் சிவபுராணம், கோளாறு பதிகம் ஆகியவையெல்லாம் நாளை நாள் பார்க்கணும், இல்லைன்னா கேட்கணும். சிவ மந்திரங்கள், கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் போன்ற மந்திரங்களை கூட படிக்கலாம், இல்லை கேட்கலாம். மாலையில் 6 மணிக்கு வீட்டில் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நாளை தினம் சாட்சண தீபம் ஏற்றுவது சிறந்தது. சிவபெருமான மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. எளிமையாக பால் பழம் மட்டும் நைவேத்தியமாக படைத்து வழிபட்டிருப்பீங்களா, அவற்றை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யுங்க. அல்லது சோமவாரத்தில் பலவிதமான உணவு சமைத்து படையல் போடக்கூடிய வழக்கம் இருந்தால் படையலிட்ட நைவேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. நாளை நாள் நிறைவு செய்து கொள்வதில் கண்டிப்பாக இந்த ஒரு நைவேத்தியம் வைக்கணும். பெண்கள் இதை சமைத்தே ஆகணும். ஸோ பெண்கள் சமைக்கக்கூடிய அந்த முக்கியமானது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சோம விரதத்தை சிவபெருமானுக்கு கடைபிடித்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நைவேத்தியம் சாப்பிட்டு நாம் வழிபாடை முடிக்கணும்னா பால் சாதம் இல்லைனா தயிர் சாதம், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நைவேத்தியமாக படைக்கிறது நல்லது. இதன் மூலம் நாம் படைத்து இதன் மூலம் நாம் சாப்பிட்டு விரதத்தை முடித்தா வருமானம் பன்மடங்கு பெருகும். அதனால் ரெண்டாவது சோமவாரம் நாளை நாள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய நைவேத்தியங்களில் பால் சாதம் இல்லைன்னா தயிர் சாதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு சாதத்தில் ஏதாவது ஒரு சாதம் கண்டிப்பாக நாம் படைச்சே ஆகணும். படைச்சி அதை நாம் சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டா விரதம் இருந்ததுடைய பலனை நாம் முழுமையாக பெற முடியும். ஒருவேளை விரதம்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க நார்மலாக இந்த நைவேத்தியம் மட்டும் வைத்து நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்து நீங்கள் சாப்பிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. அப்படி கொடுத்தாலும் நல்லது நடக்கும். ஸோ நாளை நாள் நைவேத்தியமாக இது கண்டிப்பாக இருக்கணும். இல்லை நாங்கள் கோயிலுக்கு போகக்கூடாது, எங்களுடைய சூழ்நிலை பேடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சாதமாவது நாளை நாள் செய்து சிவபெருமான ஒரு நிமிஷம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை சாப்பிட்ணும். நாளை நாள் இதை யார் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் சோமவார விரதத்துடைய சிறப்பையும் நாளை நாள் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த முக்கியமான தாள்களை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் இதை ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணி பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக சோமவாரத்துடைய சிறப்பை வந்து தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் சோமவார சிறப்பையும் நாளை நாள் என்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதை பண்ணி பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.